சார், எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கு. ரவீந்திரன் துரைசாமி ஐயா அவர்கள் வந்து ஒரு நாலு ஜாதியை வந்து குறிப்பா எல்லா இடத்துலயும் விட மாட்டாரு, அந்த நாலு ஜாதியை குறிப்பா பேசிட்டே இருக்காரு, சொல்லிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சார் அந்த நாலு ஜாதியில அவ்வளவு முக்கியமா சார்?
நிச்சயமா நாச்சியார் கேட்குற இந்த கேள்வியில பெரிய அர்த்தம் இருக்குது. நான் நாலு ஜாதின்னு சொல்றது வந்து குறிப்பா அதுல முத்தரையர்களை முதன்மையா நான் சொல்றேன், யாதவர்களை சொல்றேன், செங்குந்தர்களை சொல்றேன், விஸ்வகர்மாவை சொல்றேன். இந்த நாலு ஜாதியுமே நல்ல ஒரு எண்ணிக்கையில இருக்கக்கூடிய ஜாதி. இதுல நிறைய சமூக சகோதரர்கள் வந்து எங்க ஜாதி பேர அண்ணன் எப்படி விடலாம், அண்ணன் எங்களை எப்படி விடலான்னு பிரச்சனைக்கு வராங்க. அது பாசத்தோட எங்க அண்ணனை தவிர யாரு நம்மளை பேசுறா, நம்ம அண்ணன் தான் நமக்கெல்லாம் இருக்காருன்னு நம்ம மேல பாசமழை பொழியக்கூடிய சகோதரர்கள் குடும்ப கவுண்டரை சொல்லுங்க அண்ணே அப்படின்லாம் கேட்டு வராங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
சார், எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கு. ரவீந்திரன் துரைசாமி ஐயா அவர்கள் வந்து ஒரு நாலு ஜாதியை வந்து குறிப்பா எல்லா இடத்துலயும் விட மாட்டாரு, அந்த நாலு ஜாதியை குறிப்பா பேசிட்டே இருக்காரு, சொல்லிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சார் அந்த நாலு ஜாதியில அவ்வளவு முக்கியமா சார்?
நிச்சயமா நாச்சியார் கேட்குற இந்த கேள்வியில பெரிய அர்த்தம் இருக்குது. நான் நாலு ஜாதின்னு சொல்றது வந்து பிசியில் உள்ள நாலு ஜாதிகளை தான் நான் சொல்றேன். குறிப்பா அதில் முத்தரையர்களை முதன்மையாக நான் சொல்கிறேன், யாதவர்களை சொல்கிறேன், செங்குந்தர்களை சொல்கிறேன், விஸ்வகர்மாவை சொல்கிறேன். இந்த நாலு ஜாதியுமே நல்ல ஒரு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஜாதி. இதில் இன்றைக்கி நம்ம முத்தரையர்களை பற்றி மட்டுமே எடுப்போம்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா முத்தரையர்களை பற்றி நான் ஏன் எடுக்கணும்னா, ஜெயலலிதா அம்மையார் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜானகியை முறியடித்து எதிர்கட்சி தலைவராக மூப்பனார் வராமல், நாடார்கள் ஆதரவு பெற்ற மூப்பனார் வராமல் ஜெயலலிதா அம்மையார் வர்றதுக்கு காரணம் முத்தரையர்கள் பல தொகுதிகளில், முத்தரையர்கள் டாமினேட்டட் தொகுதிகளில் அதிமுக சேவலை முத்தரையர் சமுதாயம் நிறைய தொகுதிகளில் வெற்றி பெற வச்சதுனால தான் ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் ஆட்டு ஜெயலலிதா அம்மையார் வந்தாங்க. ஸோ நம்ம ஜானகியா ஜெயலலிதாண்டி ஃபைட் நடக்கும்போது நம்ம வெற்றிக்கு நம்ம ரெண்டாவது இடம் மூப்பனார்கிட்ட இருந்து நம்ம தப்பி பிழைச்சி மாற்று சக்தி வர்றது காரணம் முத்தரையர் சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு நாம் நன்றியோடு இருக்கணும், அந்த சமுதாயத்துக்கு நாம் கரெக்டாக இருக்கணும்னு ஜெயலலிதா அம்மையார் நினச்சாங்க. அப்படி நினச்சதுனால தான் கடைசியாக வந்து கனிமொழி வந்து கள்ளருக்கு எதிராக முத்தரையர், இது கொங்கு வேளாளருக்கு எதிராக வன்னியர், இந்த மாதிரி கனிமொழி சென்றிக்கான செய்திகள் க நிறைய வரும்போது ஜெயலலிதா அம்மையாரே சாமிங்கிற ஒரு பவர்ஃபுல் கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட இல்லை, கனிமொழி சில பிரச்சனைகளை எடுக்கிறாங்க, அது முத்தரையர்களை திமுக எடுத்துட்டாங்கன்னா நம்ம பாதிச்சிரும், அதனால மேலூரில் முத்தரையரை தான் போடணும்னு சாமிகிட்டேயே பெரிய புள்ளான முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவரை சட்டமன்றம் உருவாக்குறத ஜெயலலிதாவே முன்னின்று செய்தாங்க. அதே மாதிரி முத்தரையர்கள் வந்து கனிமொழி சைடில் திமுக சைடு போயிடக்கூடாதுன்னு முத்தரையர்கள் தன்னை வாழ வச்ச முத்திரையர்களுக்கு ஜெயலலிதா வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தன்னோட அரசியலை பண்ணாங்க. பெரும்பிடுகு முத்தரையர், திருச்சி மலைக்கோட்டை முத்தரையர் கோட்டைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரும்பிடுகு முத்திரையருக்கு திருச்சியில் பெரிய சிலை வச்சு திருச்சியில் வந்து முத்திரையர்களை எம்பவர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஜெயலலிதா அம்மையார் செய்தாங்க. இப்போ எடப்பாடி ஐயா அவர்கள் எம்பிசியில் மாற்றங்கள் பண்றார்.
ஆமா
அதில் சி வி சண்முகம் சட்ட அமைச்சரை
சார், முதல்ல எம்பிசில யார் வருவான்னு சொல்லுங்க சார்.
எம்பிசியில் வன்னியர்கள், வலையர், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, ஆண்டி பண்டாரம், ஜங்கம், முக்குவர், பரத பரதவர், செம்படவர், பரதவராஜகுல மீனவர், அதுக்கு பிறகு பெரிய சூரி கள்ளர், கூத்தப்பால் கள்ளர், பிரமலை கள்ளர், பிரமலை கள்ளர் கொஞ்சம் நல்ல எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, கொண்டையங்கோட்டை மறவர், இப்படி அவங்க சில மாவட்டங்களில் இருப்பாங்க. இந்த மாதிரி சமூகங்கள் தான் எம்பிசிக்குள்ள வராங்க. இதில் இன்னும் கார்னிகர், குறும்ப கவுண்டர், தொட்டிய நாயக்கர், இதில் நிறைய சமூக சகோதரர்கள் வந்து எங்கள் ஜாதி பேர அண்ணன் எப்படி விடலாம், அண்ணன் எங்களை எப்படி விடலான்னு
விட்டாலும் பிரச்சனைக்கு வராங்க, சொன்னாலும் பிரச்சனை, சொல்லலைனாலும் பிரச்சனை.
பிரச்சனைக்கு வராங்க. அது பாசத்தோட எங்க அண்ணனை தவிர யாரு நம்மளை பேசுறா, நம்ம அண்ணன் தான் நமக்கெல்லாம் இருக்காரு, நம்ம மேல பாசமழை பொழியக்கூடிய சகோதரர்கள் குறும்ப கவுண்டரை சொல்லுங்க அண்ணே அப்படின்லாம் கேட்டு வராங்க. நம்மளும் அதை கரெக்டாக குறும்ப கவுண்டர்களோட உணர்வை நம்ம தெளிவுபடுத்துறோம். இதெல்லாம் எம்பிசியில் இருக்கக்கூடிய சமூகங்கள். இதுல எம்பிசியில் ஒரு ஜாதிக்கு மட்டும் தனி ஒதுக்கீடு பண்ணாங்க. அது எண்ணிக்கை பலம் உள்ள ஒரு ஜாதி. ஓகே, ஜெயலலிதா அம்மையார் எடப்பாடி இடத்துல இருந்து இதை செய்திருந்தாருன்னா முத்தரையருக்கு பிசியில தனி ஒதுக்கீடு கொடுக்காம இருந்திருப்பாங்களா மாட்டாங்களா?
ம் கொடுத்துருப்பாங்க சார், கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா கொடுத்திருப்பாங்கல்ல. அப்பந்தான் எடப்பாடிக்கு அதிமுக வேற, ஜெயலலிதாவுக்கு அதிமுக வேற, ஜெயலலிதாவுக்கு ரெட்டலை வேற, எடப்பாடிக்கு ரெட்டலை வேற.
ம் கண்டிப்பா சார். ம்
அதுதான் நம்ம இன்னைக்கு தெளிவுபடுத்தி சொல்றோம். இன்னைக்கு முத்தரையர் சமுதாயத்தை முன்னிறுத்தி நான் இதை சொல்றேன்னா, முத்திரையர்களை முதல்ல தெளிவுபடுத்திக்கிட்டு அது பிறகு யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மாக்களை அடுத்து அடுத்து தெளிவுபடுத்துவோம். இதே மாதிரி ஓபிசியில் உள்ள எல்லா காஸ்டுகளையும் பற்றி என்ன இருக்குது என்ன வருதுங்கிறதையும் பப்ளிக்கா வெளிப்படையா டிரான்ஸ்பரண்டா தந்தை பெரியார் மாதிரி துணிச்சலா நியாயத்தின் பக்கம் நின்று சொல்றோம். இன்னைக்கு பெரியார் மாதிரின்னு சொல்றது ஒரு இந்து முன்னணியில இருந்து வந்து ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டனாட்டு அவரால் வழி நடத்தப்பட்டு வெட்டுப்பட்டு செத்தாலும் சாகணுமே தவிர யாருக்கு எதிராலும் வன்முறை சிந்தனை எந்த காலமும் வரக்கூடாதுன்னு அடிச்சு விரட்டி அவரால் வழி நடத்தப்பட்ட ஒரு இந்து முன்னணி தலைவருக்கு ஒரு பிரதம சீடன் தான் இன்னைக்கு பெரியார் பாணியில உண்மையான சமூக நீதிக்காக போராட வேண்டியது இருக்கு. பெரியார் தொண்டர்கள் எல்லாம் போலிகளாயிட்டாங்க, முதுகெலும் பெற்றவர்கள் ஆயிட்டாங்க, துணிச்சலா விஷயத்த சொல்ல முடியாதவங்களாயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம போல்டா சொன்னா நம்ம ஜாதியை பற்றி பேசுறோம்னு அவங்க கோழையா இருக்கிறது மட்டுமில்ல, வேற யாருமே துணிச்சலா விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம சொல்றோம். இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து அன்னைக்கு அண்ணன் ரஜினிகாந்த் வந்து வீரப்பன் அரக்கன்னு சொல்லும்போது பெரிய பிரச்சனைகளை வந்து அதே வார்த்தையை ஜெயலலிதமா விளைஞ்ச காட்டு கொள்ளைக்காரன் வீரப்பன்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க சார்.
அப்போ அவங்க மனசுல சரின்னு பட்டதை அவங்க சொல்லிடுறாங்க. மாறுபட்ட கருத்து எனக்கே இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா மனசுல சரிப்பட்டதுன்னு சொல்றாங்க. அரியலூர் மாவட்டத்தை பிரிக்கும் போது ஒரு மாவட்டத்துக்காக ஒரு ஜாதிக்காக மாவட்டத்தை பிரிக்க முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க சார்.
அப்போ அந்த ஜெயலலிதா வழியில வந்து நீங்க வன்னியர் கொடுக்குறீங்க, நான் தவறுன்னு கூட சொல்ல வரல, அது கொடுத்துட்டீங்க, ஓகே, நான் எந்த ஒரு ஜாதிக்கும் எதிராக பண்ணலை, ஜாதி வாரி கணக்கெடுத்து கொடுத்துருக்கணும், கணக்கு இல்லாமலே கொடுத்துட்டீங்க. ஆனால் நீங்கள் வன்னியருக்கு அம்பாசங்கர் கமிஷனை வச்சு கொடுக்கும்போது உங்க கண்ணெதிராக அம்பாசங்கர் கமிஷன் ரிப்போர்ட்டும் முத்தரையர்களுக்கு எம்பிபிஎஸ் இடமும் பார்க்கும்போது முத்தரையர்கள் மேல ஜெயலலிதா அம்மையார் எவ்வளவு தனி கவனமும் அக்கறையும் கொண்டு இருந்தாங்க. கள்ளர் சசிகலா அம்மையார் தினகரன் இவங்கெல்லாம் இருக்கனால முத்தரையர்கள் எதிராக போயிடக்கூடாதுங்கிற அச்ச உணர்வுல முத்தரையருக்கு மேல ஒரு தெளிவான இதில் அந்த கனிமொழி முத்திரைகளை கையில் எடுத்துருவாங்கன்னு பயந்து எந்த அளவுக்கு முத்திரையர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அரசியல் பண்ணாங்க. அந்த முத்தரையர் சமுதாயத்துக்கு நீங்க பிசில இருந்து கொடுத்துருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
ஜெயலலிதா இப்படி ஒரு ஒண்ணு செய்ய மாட்டாங்க. செய்தா எம்பிசியில வன்னியருக்கு கொடுத்தா பிசியில முத்தரையருக்கு ஜெயலலிதா கொடுக்காம இருப்பாங்களா? ஸோ அப்போ ஜெயலலிதா அம்மையார்னா இந்த முடிவுக்கு வந்திருக்க மாட்டாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு இல்லாம. அப்படியே எம்பிசியில வன்னியர் கொடுத்தாங்கன்னா பிசியில முத்தரையர் கொடுக்காம இருந்திருக்க மாட்டாங்க. இதைத்தானே இப்ப முத்தரையர்
கண்டிப்பா சரி. ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு அவங்க தான் காரணமா இருந்திருக்காங்க அப்படின்னு தெரியும் போது அவங்களை எப்படி சார் விடுவாங்க?
அதிமுக அதுவும் ஜெயலலிதா அம்மையார் சேவல்ல ரெண்டாவது இடம் வர்றதுக்கு முத்தரையர்கள் முக்கிய காரணம்.
கண்டிப்பா.
அடுத்தால தொகுதி லிஸ்டோட வாரேன், தெளிவா பேசுறேன் அந்த இது.
ம் ம் ம்
அப்போ அந்த சமூகத்துக்கு வந்து பிசியில கொடுத்துருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
அப்ப அதை நான் கேட்கிறேன். இன்னைக்கு அரசு ஆணையம் எல்லாமே இருக்குன்னு சொல்லும்போது வன்னியர் சமூகம் இருக்குது, ஆனா முத்தரையர்கள் பிசியில இருக்காங்க, அவங்க என்ன உரிய இடம் வந்துட்டாங்களா?
வெளியே தெரிய மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஏறி தெரிய மாட்டேங்கிறாங்க. கனி கனிமொழி அம்மையார் தரப்பு தான் முத்தரையர்களுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருக்கணும் அது இதுன்னு ஒரு காலகட்டத்துக்குள்ள அதை முன்னெடுத்தாங்க. எம்ஜிஆர் கோவிந்தன் அமைச்சராக்குனாப்புல, ஜெயலலிதா பெரும்படு முத்தரையருக்கு செலவச்சு அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்தாங்க. தென் கனிமொழி அம்மையார் வந்து கள்ளரங்க பேக்கிங் கம்யூனிட்டினா முத்தரையருங்க பேக்கிங் கம்யூனிட்டி ஆயிரும்னு ஒரு சூழ்நிலை வரும்போது ஜெயலலிதாவே அச்சப்பட்டு கள்ளர் வெற்றி பெற்ற மேலூர்ல வந்து முத்தரையர் கேண்டிடேட்டா போடக்கூடிய அளவுக்கு முத்தரையர் இருந்தாங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல தெருவில் இறங்கி போராடின சமூகம் முத்தரையர் சமூகம் தான். புதுக்கோட்டை விஷயம்னாலும் சரி என்ன விஷயம்னாலும் சரி தெருவில் இறங்கி போல்டா போராடின ஒரு சமூகம் வந்து இஷ்யூஸுக்காக, ஜெயலலிதாவுக்கு எதிராக இல்லை, லோக்கலாக உள்ள இஷ்யூக்காக போராடின ஒரு சமுதாயம் முத்தரையர் சமுதாயம். அப்போ அந்த சமுதாயத்தை ஒரு விழிப்புணர்வு இல்லாத சமுதாயமாட்டு நீங்க எம்பிசியில மட்டும் ஒரு ஜாதிக்கு கொடுக்கக்கூடியவங்க பிசியில முத்தரையருக்கு ஏன் கொடுக்கல?
கண்டிப்பா சார்.
அந்த கொஸ்டின் வரத்தானே செய்யும்.
நிஜமா
சமூக நீதினா பிசி இருக்கு, எம்பிசி இருக்கு, நீங்க அம்பாசங்கர் கமிஷனை வச்சு கொடுக்குறீங்க, அப்போ பிசிலையும் கொடுக்கணுமா வேண்டாமா?
கொடுத்துதான்
கொடுத்தானே ஆகணும். அப்போ எடப்பாடி கொடுக்கல என்றாலும் இன்னும் முத்தரையர் சமுதாயம் வந்து அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாக்காக ரெட்டலைக்கு நன்றியோட கொஞ்சம் வாக்களிக்கிறாங்க. ஒரு அஞ்சாறு தொகுதியில் எடப்பாடிக்கு டெபாசிட் கிடைக்கிறதுக்கு இந்த முத்தரையர் சமுதாயம் காரணம். நம்ம எடப்பாடி செய்த தவற முத்தரையர்கள் மத்தியில களத்துல இருந்து பிரச்சாரம் பண்ண போறோம். செல்வகுமார், குருமணிகண்டன், இன்னும் பல முத்தரையர்கள் அமைப்புகள் நம்மகிட்ட தொடர்புல இருக்கிறாங்க. இவங்க ஆர் விஸ்வநாதன் தரப்பு கூட நம்மகிட்ட பேசுறாங்க. ஆர்வி ஐயான்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த பரதன் ஒரு ஃபிலிம் ஹீரோவெல்லாம் நடித்தார். ஒரு கட்டத்தில் நான் அவரை திருமங்கலத்தில் பரதனை சரத்குமார்கிட்ட கேண்டிடேட்டாக போடலான்னாப்புல சரத்குமார் சைனைட் சாப்பிட்ற மாதிரி ஏதோ பண்ணார். ஸோ அந்த முத்தரையர் சமூகத்துக்கு இன்னைக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வருது. அந்த விழிப்புணர்ச்சி வந்து பிசியில் முத்தரையர்களை பாதிப்பா எடப்பாடி பழனிசாமி கவலைப்படலை, சி வி சண்முகம் கவலைப்படலைங்கிறத அந்த புள்ளியிலேருந்து நாம் உருவாக்குறோம். ஸோ முத்தரையர்கள் ஹோலி சத்திரியர்கள் மாதிரி பட்டவங்க, ஸ்ரீ ரங்கநாதரை காத்து நிற்கக்கூடியவங்க, கஸ்டடியன் ஆஃப் இந்து ரிலீஜியன், அந்த அளவுக்கு ஒரு பெருமை மிகு சமுதாயம். அவங்க ஜெயலலிதா அம்மையாரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வாழ வச்ச சமுதாயம் முத்தரையர் சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு பிசியில் த தனி ஒதுக்கீடு எடப்பாடி கொடுக்காதது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம சுட்டி காட்டி முத்தரையர்களின் எழுச்சிக்காக நம்ம களத்துக்குள்ள நிற்போம். எந்த ஒரு ஜாதிக்கு மட்டும் எம்பிசியில் தனி ஒதுக்கீடுங்கிற அந்த நிலைமை இல்லாம தகுதியான ஜாதிகள் பிசியில் இருந்தால் அவர்களுக்கும் தனி ஒதுக்கீடு கிடைக்கணுங்கிறத தந்தை பெரியார் மண்ணில் ஐயா தாணுலிங்க நாடார், சுத்த வீரர், பயமறியா பச்சை தமிழர், சான்றோர்குல சத்திரியர், தெய்வீக திருமகன், இந்துக்களின் காவலர், முத்திர இந்துக்களின் காவலர் ஐயா தாணுலிங்க நாடார் வழியில் நாம வந்து உண்மையான சமூக நீதிக்காக நேர்மையாக நின்று முத்தரையர்களுக்காக குரல் கொடுக்கிறோம். இந்த குரல் மு க ஸ்டாலின் அவர்கள் காதுக்கும் எட்டும். அவரும் என்னைக்கு இதுல மாற்றம் செய்தாலும் முத்தரையருக்கு தனி ஒதுக்கீடு மு க ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி செய்ய மறந்ததை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்ம கோரிக்கை. அந்த கோரிக்கை நாம் இன்னைக்கு ஆணித்தரமாக நியாயத்தின் பக்கம் நின்று முன்வைக்கிறோம். எடப்பாடி பழனிசாமியின் தவறை சுட்டி காட்டுகிறோம். அதை தவறை மு க ஸ்டாலினும் செய்யக்கூடாது என்பதை மீண்டும் வற்புறுத்தி விடைபெறுகிறோம். நன்றி நாச்சியார்.
நன்றி, நன்றி சார்.